ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர. Mahaperiyava சரணம். நமஸ்காரம். நான் உங்கள் சவிதா முரளிதர். மற்றவர்கள் துன்பத்தின் வலியை உணர்ந்து பார். உனக்குள் இருக்கும் ஆத்மா உன்னை எழுப்பும். வாழ்க்கை அர்த்தப்படும். நீண்ட உறக்கமில்லா ராத்திரியின் அர்த்தம் விளங்கும். காயத்ரி ராஜகோபால். இந்த கவிதை நடை வெறும் வார்த்தைகளால் எழுதப்பட்டது அல்ல. GR மாமா மற்றவர்கள் துன்பத்தில் நொடிப்பொழுது வாழ்ந்து பார்த்ததால் வெளிப்பட்ட உணர்ச்சிகளால் வந்து விழுந்த வார்த்தைகள். GR மாமா அடிக்கடி சொல்லும் வார்த்தைகள், இதுவரை எனக்காக மட்டுமே துடித்துக் கொண்டிருந்த இதயம் Mahaperiyava என்னுள் கோவில் கொண்ட பிறகு மற்றவர்கள் நலனுக்காக மட்டுமே துடிக்க ஆரம்பித்துள்ளது என்று சொல்வார். GR மாமா மேலும் சொல்லுவார், Mahaperiyava தன் வாழ்வில் கலந்த பிறகு என் மனம் மட்டும் மாறவில்லை, ஒரு முழுமை பெற்ற மனிதனாக மாறினேன். பிறப்பின் காரணத்தை அறிந்தேன், மாற்றம் கண்டேன், ஜென்மாவின் அர்த்தம் புரிந்தது என்று. வாழ்க்கையில் சந்தோஷமே மற்றவர்கள் துயர் துடைத்து அவர்கள் அடையும் சந்தோஷத்தில் நாம் சந்தோஷம் அடைவதுதான் என்று மாமா எப்பொழுதும் சொல்லுவார். சொல்லுவது மட்டுமல்ல, மாமாவின் ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபட்டுள்ள எங்களுக்கும் நொடிப்பொழுதும் இந்த மாதிரி நல்ல எண்ணங்களை போதிப்பது மட்டுமல்ல, சொன்ன சொல்படி வாழ்ந்தும் காட்டிக் கொண்டிருக்கிறார். இனி இந்த காணொளியை பார்ப்பதற்கு முன்னால் இந்த காணொளியில் காணும் ஆத்மாக்களை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். ஒரு நாள் வியாழக்கிழமை காலை 10 மணி இருக்கும். ஒரு வைஷ்ணவ குடும்பம் மாமாவின் வீட்டு வாசல் கதவை தட்டியது. மிகவும் பளிச்சென்ற முகத்துடன் குடும்பமே வந்து மாமாவின் வரவேற்பறையில் அமர்ந்தது. மாமா பூஜை முடித்து தன்னுடைய இரண்டாவது சகஸ்ர காயத்ரி ஜெபித்துக் கொண்டிருந்தார். மாமாவிற்கு தன்னை பார்க்க வரும் யாரையும் காக்க வைக்கும் வழக்கம் கிடையாது. எப்பொழுதுமே மற்றவர்களின் நேரத்திற்கும் உணர்வுகளுக்கும் அவ்வளவு மரியாதையையும் மதிப்பையும் கொடுப்பார். வழக்கம் போல் மாமா தன்னை பார்க்க வருவோரிடம் கேட்கும் கேள்வி சாப்பிட்டீர்களா என்பதுதான். மாமாவின் கரிசனமான உபசரிப்பும் கல்யாணராமன் குடும்பத்தின் விசாரிப்பும் முடிந்தது. இவர்களும் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டார்கள். இனி அவர்கள் சொன்னதை அவர்கள் நடையிலேயே உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். குடும்பத்தின் தலைவர் கல்யாணராமன் மாமாவிடம் சொன்னது, மாமா, நாங்கள் வைஷ்ணவ குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். நாங்கள் மறந்தும் புறம் தொழா மாந்தர்கள் என்ற கூற்றுக்கு ஏற்ப வைஷ்ணவ கடவுள் ஸ்ரீமன் நாராயணனை மட்டுமே சேவித்து வந்தோம். GR மாமாவை பற்றி கேள்விப்படும் வரை நாங்கள் கேள்விப்பட்டது, GR மாமா ஒரு தீவிர வைஷ்ணவர். இருந்தாலும் மகா பெரியவாளை தன்னுடைய குருவாகவும் ஸ்ரீமன் நாராயணனாகவும் மகாலட்சுமியாகவும் பாவித்து அனுதினமும் சேவித்து வருகிறார். மகா பெரியவாளிடம் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மற்றவர்கள் துயர் துடைக்க கண்ணீர் மல்க நின்றபடி மன்றாடி guru பூஜைக்கு உத்தரவு பெற்று எவ்வளவோ பேரின் சந்தோஷத்திற்கு வித்திடுகிறார் என்று கேள்விப்பட்டோம். முதலில் மாமாவை பார்க்க முடியுமா, பார்த்தாலும் எதிர்பார்க்கும் உதவி கிடைக்குமா என்று சந்தேகமாக இருந்தது. ஆனால் மாமாவை பார்த்த பின் எங்களுடைய சந்தேகம் தேவையற்றது என்பது புரிந்தது.
எப்படி என்பதை காணொளியில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். GR மாமா தன்னுடைய 2 பக்கவாதங்களையும் உடல் உபாதைகளையும் பொருட்படுத்தாமல் நாளொன்றுக்கு காலை 3:30 முதல் இரவு 9 மணி வரை ஓய்வு இல்லாமல் 17 மணி நேரத்திற்கும் மேலாக மற்றவர்கள் நலனுக்காகவே மட்டும் உழைத்துக் கொண்டிருக்கிறார். நினைத்து பார்க்கவே முடியவில்லை. இந்த கலிகாலத்தில் இப்படியும் ஒரு மனிதரா என்று ஆச்சரியப்பட்டு போனோம். மகா பெரியவாளின் அற்புதங்களில் மாமாவும் ஒரு வாழும் அற்புதமோ என்று நினைக்கத் தோன்றுகிறது. மாமாவிற்கு நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் கொடுக்கும்படி மகா பெரியவாளை பிரார்த்தனை செய்து கொண்டோம். என் மனைவியின் சிறுநீரக கோளாறு காரணமாக டயாலிசிஸ் சிகிச்சைக்கு மட்டுமே உதவி வேண்டி வந்தோம். ஆனால் அவருடைய கருணையை என்னவென்று சொல்ல, எங்கள் குடும்பத்தையே கரையேற்றி வாழ வைக்கும் முயற்சியில் இறங்கிவிட்டார். Mahaperiyava கை கொடுக்க மாமாவும் Mahaperiyava கைகளை பிடித்து கொண்டு ஒரு குடும்பத்தையே கரையேற்றிய அற்புதத்தை இந்த காணொளி வாயிலாக நாம் தெரிந்து கொள்வோம். காணொளி இனி உங்கள் வசம். இந்த காணொளியின் இறுதியில் மீண்டும் உங்களுடன் இணைகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சவிதா முரளிதர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ஆறு.
மகா பெரியவா சரணம். நமஸ்காரம். உங்களை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுங்க. உங்க பேரு, உங்க ஃபேமிலி,
என் பேர் கல்யாணராமன். என் ஒய்ஃப் பேர் பிரியா. நாங்கள் இங்கே நங்கநல்லூரில் 2003லேருந்து இருக்கோம். எனக்கு ரெண்டு பசங்க, பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று. பொண்ணு வந்து பிஎஸ்சி விஸ்காம் படிச்சுட்டு இருக்கா, ஃபஸ்ட் இயர். பையன் +1 படிச்சுட்டு இருக்கான். எனக்கு இங்கே வந்து மெட்ராஸுக்கு வந்து நாங்கள் 85லேருந்து வந்து வெளியே எங்கள் கிராமத்தில் வந்தோம். இங்கே பொழைக்க வந்து இங்கே வந்து உட்காந்துருக்கோம்.
உங்க பூர்வீக கிராமம் என்ன?
பூர்வீக கிராமம் வந்து பல்லகச்சேரி, கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்தில் பல்லகச்சேரின்னு ஒரு கிராமம்.
ஓகே.
அங்கே தான் நாங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. அப்பா வந்து போஸ்ட் மாஸ்டராக வந்து ரிட்டையர் ஆனார். அண்ணா வாத்தியாராக வந்து ரிட்டையர் ஆனார். இன்னொரு அண்ணா ஈபியில் வந்து ரிட்டையர் ஆனார். எல்லாம் அங்கங்கே ரிட்டையர் ஆனார்.
மகா பெரியவாளை பத்தி உங்களுக்கு எந்த வயசுல இருந்து தெரியும்?
எனக்கு வந்து ஒரு 10வது படிக்கும்போது பற்றி எனக்கு தெரியும். அப்போல்லாம் எங்கள் ஊருக்கு வந்திருக்கார். அப்போ கூட்டின்னு போயிருக்கா எல்லாம் எங்கள் பெரியவாள்லாம் பண்ணிருக்காங்க.
நீங்க நேர்ல தரிசனம் பண்ணிருக்கீங்க? ஓகே.
அப்போ கூட்டின்னு போய் காமிச்சு எல்லாம் சேவிச்சுக்கோன்னா சேவிச்சிருந்து எல்லாம் பண்ணியிருந்தோம்.
இப்போ வந்து மகா பெரியவா அப்படிங்கிற அந்த ஒரு சொல்ல கேட்டதுக்கு அப்புறம் உங்க மனசுல என்ன தோன்றுறது, அதை பத்தி சொல்லுங்க.
ஒரு பெரிய பாரம் நீங்கி ஒரு நல்ல ஸ்ட்ரென்த்து, ஒரு தெம்பு எல்லாம் இருக்குது.
GR மாமாவை உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏஆர் மாமா வந்து இங்கே பக்கத்தில் சுபா நாராயணன் ஒரு அவ மூலிமா என் தங்கைக்கு சொல்லி, என் தங்கை மூலிமா எனக்கு மாமா இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டா. இங்கே வந்து மாமா சேவித்தேன். சேவிச்சிருந்து எனக்கு பெரிய ரிலீஃபாக ஆகின்ட்டுருக்கு.
பாரம் நீங்கின மாதிரி.
பெரிய ரிலீஃபாக ஆகின்ட்டுருக்கு எல்லாம்.
நீங்க ஒரு ஸ்ரீ வைஷ்ணவரா இருந்தாலும் Mahaperiyava மேல அபிமானம் வர்றதுக்கு என்ன காரணம்?
ஸ்ரீ வைஷ்ணவா இருந்து Mahaperiyava மேலே இது அபிமானம் வந்திருக்கு.
அபிமானம் வர்றதுக்கு
அதனால் இவா தனி அவா தனி எங்களுக்கு கிடையாது, எல்லாரும் ஒன்று தான். அவள் பெரிய கண்கண்ட தெய்வம் மாதிரி எங்களுக்கு arul புரிஞ்சுட்டுருக்கார் Mahaperiyava. அதனால் இவா அவான்னு தனித்தனி இது கிடையாது.
உங்களுக்கு ஜிஆர் மாமா கைங்கரியம் செய்துட்டு இருக்கிற இந்த ஸ்மார்ட் ட்ரஸ்ட் பற்றி எப்படி தெரியும்? நீங்க மாமாவை என்ன காரணத்துக்காக அணுகினீங்கன்னு சொல்ல முடியுமா?
மாமா வந்து இவாளுடைய உடல்நல குறைவு ரொம்ப அவஸ்தைப்பட்டுருக்கா ஒரு 6-7 வருஷமாகவே. அதாவது சுபா நாராயணன் சொல்லி அவள் என் தங்க சொல்லி அப்புறம் இவா மூலியமாக வந்து மாமா சேவிச்சுட்டேன். மெயிலெலாம் அனுப்புங்க நான் பார்க்குறேன் அப்படின்னா மெயில் அனுப்பிச்சு பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னார். அப்புறம் பண்ணும்போது அவர் சொன்னார், பூஜையை உங்களால் பண்ண முடியாது, நான் எல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் பெரியவாட்ட, உங்களுக்கு என்னென்ன இது வேணுமோ நான் பார்க்கறதுக்காக பெரியவாட்ட உத்தரவு வாங்கி பண்ணுறேன்னார். அதுமாரி மாமாட்ட இருந்து உத்தரவு வந்து பெரியவாட்ட உத்தரவு வந்து மாமா எங்களுக்கு arul புரிஞ்சு வந்து மாமாவை சேவிச்சுட்டேன். சரி நீங்கள் கஷ்டப்படுறீங்க ரொம்ப இதுன்ட்டு மாமா வந்து நான் வேறு ஒரு விதத்தில் ஸ்மார்ட் மூலியமாக ஹெல்ப் பண்ணுறேன், உங்களுக்கு என்னென்ன தேவையோ நான் பூர்த்தி பண்ணி வைக்கிறேன் periyava மூலியமாக அப்படின்னு சொல்லி பூர்த்தி பண்ணி வச்சு நடத்தின்னு இருக்கார். அது
இப்போ நீங்க வந்து ஜிஆர் மாமா கிட்ட வந்ததுல இருந்து இந்த நிமிஷம் வர அவரோட அணுகுமுறை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா?
அணுகுமுறையில் எந்த விதமான குறைகளும் கிடையாது, எல்லாருக்கும் சௌகரியமாக தான் அவர் பண்ணிட்டுருக்கார். ரொம்ப திருப்தியாக தான் பண்ணிட்டுருக்கார் அவர். periyava மூலியமாக periyava உத்தரவு கொடுத்து எல்லாம் பண்ணிட்டுருக்கார் அவர். அதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
ஓகே.
அது
உங்க மனைவியோட உடல்நிலம், அதாவது ஹெல்த் பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சொல்கிறேன் நான்.
சொல்லுங்க
என் மனைவிக்கு வந்து 2010லேருந்தே இந்த ப்ராப்ளம் இருந்திருக்கு.
கிட்னி என்ன ப்ராப்ளம்?
ஏதோ அதான் சொல்கிறேன், டெஸ்ட் எடுக்க போகும்போது, சுகர் டெஸ்ட் எடுக்க போகும்போது டாக்டர்னால சுகர்லாம் ஒன்றும் கிடையாது, அவளுக்கு கிட்னி தான் ப்ராப்ளம், கிட்னி டாக்டர் பாருங்கோ அப்படின்னா கிட்னி டாக்டர் பார்க்கலான்னு நடுவில் ஒரு வருஷம் டாக்டரை பார்த்தேன்.
சொல்லுங்க.
அவள் வந்து வைத்தியத்தில் சரி பண்ணிடலாம்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறம் நடுவில் வைத்தியத்தில் பண்ண முடியாமல் நடுவில் வேறு ஒரு வைத்தியத்துக்கு போனேன். அப்பயும் அங்கேயும் சரியாகலை. அப்புறம் திருப்பி ஜாஸ்தி ஆகிடுச்சு, கிரியாட்டின் லெவல்லாம் ஜாஸ்தி ஆனோடனே திருப்பி அதே டாக்டரே பார்த்து அணுகுமுறை பண்ண அவர் சொன்னார், ஏற்கனவே நீங்கள் கம்மியாக இருக்கும்போது பண்ணியிருக்கலாம், இப்போ சரி பரவாயில்ல இருந்தாலும் சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு May 19th May 2012 அவளுக்கு ரொம்ப உடம்பு ஜாஸ்தியாக போய் உடனே டாக்டர்கிட்ட கொண்டு காமிச்சோன்னா அவர் உடனே டயாலிசிஸ் பண்ணணும், வேறு வழி கிடையாது அதுக்கு, இதுதான் தீர்வு அப்படின்னு சொன்னார். சரி தீர்வுன்னு டயாலிசிஸ் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ சொன்னார், நீங்கள் கிட்னி மாற்றுறதுனா மாற்றிக்கலாம், உங்களுக்கு உறவுக்காரர்கள் யாராக இருந்தால் மாற்றிக்கலாம் அப்படின்னா. உறவுக்காரர்கள் யாரும் எங்களுக்கு செட் ஆகலை, அவளுக்கும் ஒவ்வொரு உபத்திரங்கள் இருந்ததுனால அவள் கிட்னி அவளுக்கு வந்து செட் ஆகாதனால சரி நீங்கள் டயாலிசிஸ் பண்ணிட்டே இருங்கோ, அப்புறம் ஸ்டான்லியில் போய் ரிஜிஸ்டர் பண்ணுங்க, கவர்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணாக்கா அதில் கிட்னி வரும், அவைலபிலிட்டி ஏதாவது வந்ததுன்னா கூப்பிட்டு ஆப்ரேஷன் பண்ணுறேன், அதில் பண்ணிக்கிங்கோ அப்படின்னா. சரி அப்படியே இருந்துன்னே இருந்தேன். ஒரு 6 மாதம் 7 மாதம் இருந்தேன், ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தேன். திடீர்னு ஒரு நைட்டு ஒரு 9 மணிக்கு ஃபோன் வந்தது ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்லேருந்து, எங்களுக்கு உங்கள் குரூப்புக்கான கிட்னி அவைலபிளாக இருக்குது, உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்னு. எங்களை மாதிரி இன்னொரு 5 பேரையும் கூப்பிட்டுருந்தாவ, யாருக்கு சூட் ஆகுதோ அவளுக்கு பண்ணலான்னு. சரி, இவ போனதில் அந்த 5 பேரில் தான் இவளுக்கு தான் சூட் ஆச்சு ஃபஸ்ட்டு. சரி, மறுநாளே எல்லா ஃபார்மாலிட்டிஸும் பண்ணி சனிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு ஆப்ரேஷன் தியேட்டருக்கு அழைச்சிட்டு போனான். அழைச்சிட்டு போய் தியேட்டரில் அழைச்சிட்டு போய் கிட்னி ரெடி பண்ணி 8 ஹவர் 9 ஹவர் ஆப்ரேஷன் நடந்தது. நைட்டு 2 மணி வரைக்கும் நடந்தது. அதுக்கப்புறமும் டாக்டர் உள்ளேருந்து வந்து விஷயத்தை சொல்லவே இல்லை எங்களுக்கு, என்ன ஆச்சு என்ன ஆச்சு. நாங்களும் பதறி போய் உட்காந்துட்டோம். அப்போ என்ன சொன்னார், 2:30 மணிக்கு மேலே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, காலைல வரைக்கும் தான் பார்த்து சொல்ல முடியும், இப்போ எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி டாக்டர்லாம் ஐசியூலேருந்து அழைச்சிட்டு போய் விட்டுட்டு காலைல வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தா காலைல வரைக்கும் கிட்னி ஒர்க் ஆகலை, வச்ச கிட்னி ஒர்க் ஆகலை. திருப்பி என்ன பண்ணால் ஒரே ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தா, ஸ்கேன் எடுத்து பார்த்த உடனே 9 மணிக்கு காலையில் கிட்னிக்கு போக வேண்டிய பிளட்டு சர்க்குலேஷன் சரியாக போகலை, அதனால தான் கிட்னி ஒர்க் ஆகலை அப்படின்ட்டு உடனே அவள் எல்லா குரூப் 7 8 டாக்டர்லாம் டிஸ்கஸ் பண்ணி இந்த கிட்னியை வந்து ரிமூவ் பண்ணுறது தான் பெட்ரு, அதர் ஆர்கான்ஸ் உடம்புல இருந்தால் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லியிருந்தா. அன்றைக்கி டேட்லேயே 3 ஆப்ரேஷன் நடந்தது, கிட்னி ஆப்ரேஷன். இவளுக்கு ஒன்று, அப்போலோவில் ஒன்று, ஜிஹெச்சில் ஒன்று. அவள் என்ன பண்ணா, டாக்டர்லாம் செக் பண்ணி வெரிஃபை பண்ணி அதர் ஆர்கான் உள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உடனே ரிமூவ் பண்ணுங்கோ, இல்லைன்னா உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னால் உடனே அவள் அடுத்த நாளே இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணி கிட்னியை வச்ச கிட்னியை எடுத்துட்டா. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் அங்கேயே இருந்து ஹாஸ்பிட்டல்லே ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துருந்து.
ஆனா அந்த கிட்னியை எடுத்ததுனால தான் அவளுக்கு வேற மேல காம்ப்ளிகேஷன் இல்லாம இருந்தது இல்லையா?
ஆமாம்.
ஆமாம், அந்த கிட்னி எடுத்தனால தான் அவளுக்கு உயிர் தப்பிச்சு காம்ப்ளிகேஷன் இல்லாமல் இருந்தது.
சரி சரி, ஓகே.
அப்புறம் ஸ்டில் திரும்பி
டயாலிசிஸே பண்ண ஆரம்பிச்சு
செப்டம்பர் 2013லேருந்து இன்ன வரைக்கும் டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்பயும் டாக்டர் என்ன சொல்கிறார், கிட்னி ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்க, ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க தான் சொல்கிறார். நான் மாமாட்டையும் கேட்டேன், இந்த மாதிரி சொல்கிறார் மாமான்னு. பெரியவாளுடைய arul கிடைக்கும், கவலைப்படாதீங்க, நல்லபடியாக முடியும், ரிஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொல்லி மாமா சொல்கிறார்.
இப்ப இந்த உடல்நல பிரச்சனையில ஜிஆர் மாமா உங்களுக்கு என்ன மாதிரி உதவி செஞ்சாருன்னு சொல்ல முடியுமா?
எனக்கு எல்லாமே பெரியவாளுடைய ஆசீர்வாதம் ப்ளஸ் ஃபினான்ஷியல் ஹெல்ப்பாகவும் அவர் பண்ணிட்டு இருக்கார் ஸ்மார்ட் மூலியமாகவே.
மெடிசின்ஸ்.
அந்த ஹெல்ப்பில் தான் எனக்கு கொஞ்சம் ஓடின்னு இருக்குது,
அந்த ஒரு உயிர் காக்கிற அந்த ஒரு உதவிக்கு மாமா ட்ரஸ்ட் மூலமா உங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு இன்னைக்கு வர.
பண்ணிட்டு இருக்கார். பை the time
இந்த ஒரு விஷயத்துல உங்களோட மனநிலை எப்படி இருக்கு? ஜிஆர் மாமாட்ட வந்ததுல இருந்து இந்த மாதிரி.
கொஞ்சம் நான் கொஞ்சம் ரிலீஃப் ஆகி மன கொஞ்சம் இத்தனை நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன், எல்லா விதத்துலையும் கஷ்டப்பட்டு இருந்தேன். ஃபினான்ஷியல் ஹெல்ப்லேயும் ரொம்ப கஷ்டம்லாம் நீங்கி கொஞ்சம் ரெகுலர் இதை நான் பார்த்துட்டு இருக்கிறதா இருக்குது, சௌகரியமாக இருக்குது. அப்படியே மீன் டைம் பையனுக்கும் படிப்புக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கார்.
பொண்ணு
2 இதுக்கு ஃபீஸ் கட்டி விட்ருக்கார் தெரிஞ்சவங்க மூலியமாக பேசி. இப்போ பொண்ணுக்கும் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கார். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபினான்ஷியல் ஹெல்ப் நான் பார்த்துக்கிறேன், உங்களுடைய ரெகுலர் வாழ்க்கையை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, மற்றதெல்லாம் மெடிக்கல் செலவு, மற்ற செலவு, படிப்பு செலவெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி மாமா வந்து எனக்கு ரொம்ப இதுவாக ஹெல்ப் பண்ணிட்டுருக்கார்.
டெம்பிள்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாமா.
உங்களோட மகனுக்கு வந்து இப்போ ஸ்கூல் ஃபீஸ் வந்து ஜிஆர் மாமா வந்து Mahaperiyava ட்ரஸ்ட் மூலமாக பண்ணிட்டு இருக்கா. இதுக்குள்ள வந்து சுவிட்சர்லாண்டில் இருக்கிற Mahaperiyava பக்தர் லக்ஷ்மி வராகன்னு ஒருத்தர் இருக்கார். ரொம்ப ஆத்ம பக்தர் அவர் மகாபெரிவாளுக்கு. அவர் தான் உங்களுக்கு இந்த உதவியெல்லாம் இந்த வருட ஸ்கூல் ஃபீஸு, அப்புறம் பள்ளிப்படிப்பு முடியிற வரை, அதாவது அடுத்த வர்ற 2-3 வருஷத்துக்கும் ஸ்கூல் ஃபீஸ் கட்டி உதவி பண்ணுறதா அவர் சொல்லியிருக்கார். நீங்கள் வந்து இந்த லக்ஷ்மி வராகன்கிறவரை பார்த்துருக்கேடா?
இல்லை,
இல்லை, இதுவரை பார்த்ததில்லை. ஒருவேளை அவர் இந்தியாவுக்கு வரும்போது இங்கே வந்து மாமா கூப்பிட்டு உங்களை பார்க்க சொன்னால் நீங்கள் அவர்கிட்ட என்ன சொல்கிறதா இருக்கு?
பார்த்ததில்லை. கண்டிப்பாக கண்டிப்பாக. அவகிட்ட சொல்கிறதுக்கு வார்த்தையில் அவள் காலில் விழுந்து ரொம்ப periyava மூலியம் உங்களுக்கு உள்ளே பூந்து நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணினீங்க பசங்க படிப்புக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் நான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய முதல் ஆள் நான் தான். அவள் வந்து
உங்கள் பொண்ணுக்கும் காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஜிஆர் மாமா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு?
சொல்லியிருக்கார் சொல்லியிருக்கார்.
சொல்லியிருக்கார். ஓகே ஓகே ஓகே.
இப்போ கூட சொன்னார் பண்ணுறேன்னு.
நீங்கள் வந்து உங்கள் மனைவியோட வைத்தியத்துக்காக உதவி கேட்டு வந்தீங்க. ஆனால் மாமா வந்து நீங்கள் கேட்ட உதவிக்கும் சம்மதிச்சிருக்கார், கேட்காததற்கும் நீங்கள் கேட்காமலேயே செய்திருக்கிறார். அது ஏன்னு தெரியுமா உங்களுக்கு? என்ன காரணம்னு உங்களால் யோசிக்க முடியும்?
எல்லாம் பெரியவாளுடைய அனுகிரகம்தான்.
மகா பெரியவாளோட ஆசீர்வாதம் தான்.
பெரியவாளுடைய அனுகிரகத்தினால தான் எனக்கு இந்த அளவுக்கு கேட்டதும் கிடைக்கிறது, கேட்காத உதவியும் வந்திருக்கு.
இந்த ஊருக்கும் பக்தி தாம்மா வேணும். ஜிஆர் மாமா சொல்லிகிட்டே இருப்பா, மகா பெரிவான்னதும் கண்ணெலாம் குளமாயிடணும், அதுதான் நிஜமான பக்தின்னு சொல்லுவா. உங்களோட மனநிலை புரியுறது. உங்களோட விஷயம் என்னவோ மகா பெரிவாட்டை இப்போ நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்கள் ஹஸ்பண்டு, உங்களுக்கு, உங்கள் குழந்தைகளுக்கு, உங்கள் ஃபேமிலி என்ன ப்ரேயர்ஸோ இப்போ உங்கள் மனசில் என்ன தோன்றதோ அதை நீங்கள் மகா பெரிவாட்டை வேண்டிக்கோங்க.
எனக்கு எப்பவுமே ஒரு அனுகிரகம் பண்ணுங்க. என் உடம்பு சீக்கிரம் சரியாகணும். என் குழந்தைங்களுக்கு நான் நல்லா இருந்தால் தான் என் குழந்தைங்களும் எங்கள் ஆத்துக்காரரும் நல்லா பார்த்துக்க முடியும்.
கண்டிப்பாக பார்த்துக்குவாருமா. உங்களோட ப்ரேயர்ஸ் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவார். மாமாவோட ஆசி இருக்குது உங்களுக்கு, Mahaperiyava பரிபூர்ண அனுகிரகம் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ உங்களோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும். எந்த ஒரு நேரத்துலையும் ஒரு இது இல்லாமல் நீங்கள் நல்லா உங்கள் உடம்பை பார்த்துட்டேன்னா உங்கள் ஃபேமிலி எல்லாம் நிம்மதியாக இருந்தால் எல்லாருமே நல்லா இருக்கும். Mahaperiyava சரணம்.
சரி.
ஜிஆர் மாமா வந்து Mahaperiyava பற்றி சொல்கிறச்ச periyava கேட்டதையும் கொடுப்பார், கேட்காதையும் கொடுப்பார்னு சொல்லுவாள். guru pooja பண்ணுறவெல்லாம் ஒரு 2-3 வாரம் ஆனதும் கூட சொல்லுவாள், நான் எனக்கே யோசிக்காத விஷயம் எல்லாம் சேர்த்து அதுவும் சேர்த்து நடந்துட்டு இருக்குன்னு. அந்த மாதிரி நீங்கள் இந்த ஒரு விஷயம் கேட்கணும்னு வந்தது கேட்காமையே உங்களுக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்கலாம். அதை பற்றி சொல்லுங்க.
மாமாட்ட வந்ததுக்கப்புறம் நான் வந்து இந்த வாரத்தில் 2 டயாலிசிஸ் ஃப்ரீயாக இருந்தது. அப்புறம் ஒரு டயாலிசிஸ்க்கு மாமா ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லியிருந்தார். அதை நான் அப்படியே பெரியவாட்டியும் நான் வேண்டியிருந்தப்ப மாமாட்டையும் சொல்லியிருந்தப்ப அப்படியே கஷ்டமாக இருக்கு மாமா, ரொம்ப இல்லை நான் எல்லாம் பார்த்துக்கலாம், நீ மெடிக்கல் இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ என்ன நடந்திருக்குனாக்கா, இப்போ போன வாரத்துலேருந்து இப்போ டயாலிசிஸ் என்ன பண்ணால் 3த்தையுமே ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டா
ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டார். அது Mahaperiyava.
யார்? கவர்மெண்ட் மூலமா?
கவர்மெண்ட் மூலிமா
கவர்மெண்ட் மூலமாக 12 டயாலிசிஸும் ஃப்ரீ.
ஓகே
இப்போ
ஃப்ரீ.
ஓகே.
8 இருந்தது.
இப்போ எல்லாமே டோட்டலாக
8 இருந்தது, இப்போ 12 ஃப்ரீ பண்ணி
12 ஃப்ரீயாக இருந்தது.
பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
ஸோ இந்த கவர்மெண்ட்டுக்கும் உங்களோட thanks சொல்லிக்கிறேன்.
அதெல்லாம் எது டயாலிசிஸ் கவர்மெண்ட்டுக்கு thanks. மாமாவுடைய பெரியவருடைய அனுகிரகத்தினால எல்லாமே இது நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி நடக்கும்ட்டு.
இது ஒரு miracle தான்.
ஏன்னா நான் ஏற்கனவே நான் என்ன பண்ணியிருந்தேன், வருஷம் வருஷம் இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாதம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா டோட்டலாக எல்லா டயாலிசிஸுமே நான் காசு கட்ட வேண்டிய நிலைமை வரும்.
12 டயாலிசிஸ்க்கும் பணம்
ம்.
இப்போ 12, ஏன்னா அவள் வந்து 52 டயாலிசிஸ் வந்து அந்த நவம்பர் ஃபஸ்ட் வீக்கில் முடிஞ்சிடும்.
கட்டுற மாதிரி இருக்கும்.
நான் இந்த வருஷம் என்ன பண்ணேன், சரி அப்படி இப்படி பணத்தை ரெடி பண்ணி முன்னேற்பாடாக வச்சுருந்தேன். எந்த நேரமும் கட்ட வேண்டிய நிலைமை வரும் அப்படின்னு நினச்சின்னு வச்சுன்னு இருந்தேன். இப்போ போன வாரம் அனௌன்ஸ் பண்ணிட்டா அது பயங்கர ஒரு miracle தான் அது. திடீர்னு ஃப்ரீ, எல்லாமே
இந்த வருஷம் அந்த பணம் கட்டுற வேலையே இல்லை.
பணமே கட்ட வேண்டாம்.
வேலையே இல்லை, பணம் வேணாம், இனிமேல் எல்லாமே ஃப்ரீ ஆகிடுது அப்படின்னு சொல்லி நேற்று அனௌன்ஸ் பண்ணிட்டேன்.
ஓகே
நேற்றுலேருந்து கட்டலை நான்.
ஓகே
இந்த ஹாஸ்பிட்டலில் போய் வரேன், கட்ட வேணாம்னு சொல்லிட்டாவ, கவர்மெண்ட்லேயே
ஓகே.
அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய இதுதான்.
எடுத்துட்டாங்க. அதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இல்லை 2-3 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா எப்படியும் ஒரு 40,000 50,000 வந்துடும் 2.5 மாதத்துக்கு.
ம். ஆ, ரிலீஃப்.
அது ஒரு பெரிய ரிலீஃபு. அது மாமாவுடைய பெரியவரோட அனுகிரகம், மாமாவுடைய மூலிமா இது ஒரு பெரிய
பிரார்த்தனை.
மாமாவோட பிரார்த்தனை.
miracle பார்த்ததுனால பெரிய miracle நடந்தது.
ஆமாம்,
இன்னொன்று
ரெண்டாவது இப்போ கிட்னி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு மாமா என்ன சொன்னால், பெரியவாட்ட உத்தரவு வாங்கி கொடுக்குறேன், நீங்கள் பண்ணிக்கிங்க, நல்லபடியாக நடக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏற்கனவே ஒன்று தான் ஃபெயிலியர் ஆகிடுது, இந்த தடவை ஒன்று அது ஆகாது, பெரியவாட்ட அனுகிரகத்தினால நல்லபடியாக நடக்கும்னு சொல்லி மாமா சொன்னார்.
கிட்னி ரிஜிஸ்டர் பண்ண
போன வாரம் டாக்டரை பார்த்து அவாட்டி எழுதி வாங்கிட்டேன். இந்த டிசம்பர் 28 அன்றைக்கி போய் ரிஜிஸ்டர் பண்ணணும். மாமா சொன்ன தைரியமாக பண்ணுங்க, பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது, ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்,
ஒன்றும் ஆகாது.
பெரியவா உத்தரவு கொடுத்துட்டாங்க.
அதுக்கு நான் என்னென்ன ஏற்பாடு பண்ணணும் நான் எல்லாம் பார்த்து பண்ணிக்கிறேன், திரும்பி பார்த்து நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லி மாமா சொன்னார். அதுவும் இப்போ ரிஜிஸ்டர் பண்ண போகிறேன். டிசம்பர் 28 அன்றைக்கி போகிறேன். போய் ரிஜிஸ்டர் பண்ணி அதுவும் நல்லபடியாக முடிஞ்சு நல்லபடியாக குணமாயிட்டானாக்கா எனக்கு வந்து பெரிய ஒரு திருப்பம் தான் அந்த வாழ்க்கையில் எனக்கு.
கண்டிப்பாக. இல்லை, ரொம்ப சந்தோஷம். அடுத்த ஒரு இன்டர்வியூ இதே மாதிரி பண்ண போகிறோம்.
பண்ணுவோம்
அது வந்து ரெஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் கிட்னி நல்ல தரமாக கிடச்சி பூர்ணமாக சரியாக வந்ததுக்கப்புறம் அந்த மிராக்கிளையும் நம்ம இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ பண்ண போகிறோம்.
கிடைக்கும், கண்டிப்பாக miracle நடக்கும் கண்டிப்பாக.
சரியா? நடக்கும்.
மாமா மூலிமா periyava மூலிமா நடக்கும் என்று ரொம்ப ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர பெரியவா சரணம்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Mahaperiyava சரணம். Mahaperiyava, இது இறைவனுக்கே உண்டான சாம்ராஜ்யம் அல்ல, மனித ஆத்மாக்கள் சங்கமிக்கும் கடல். ஆத்மாக்களின் மனக்கலக்கம் இங்கு தெளியும், ஆத்மாக்களின் துன்பம் இங்கு நீங்கும், ஆத்மாக்களின் இருண்ட வாழ்க்கை வெளிச்சத்திற்கு வரும், தடம் புரண்ட வாழ்க்கை பயணம் மீண்டும் தடம் ஏறும். Mahaperiyava ஒரு பிரபஞ்ச தெய்வம். இங்கு இல்லை என்ற சொல்லுக்கு இடமே இல்லை. மேலே உள்ள கவிதை வரிகள் மொழி ஆளுமையின் வெளிப்பாடு அல்ல, இது ஒரு அனுபவத்தின் வெளிப்பாடு. எத்தனை எத்தனை அனுபவங்கள்! குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், நோய் நொடிகளில் இருந்து விடுதலை, கடன் தொல்லைகள் அகன்று ஐஸ்வர்யமான வாழ்க்கை, விவசாயத்திற்கு தண்ணீர் பஞ்சமா, அந்த கங்கையே நிலத்தை பிளந்து வறண்ட நிலங்களை பசுமையாக்கிய அற்புதம். இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். இவ்வளவுக்கும் Mahaperiyava கேட்கும் விலை என்ன? உருகும் பக்தியும் வானளவு நம்பிக்கையும் தானே. கையில் நிம்மதியான வாழ்க்கைக்கு வழி இருக்கையில் நிம்மதியை தேடி எங்கோ அலைகிறோமே. Mahaperiyava குரு பூஜை செய்யுங்கள். கவலையின்றி ஆனந்த வாழ்க்கையை அனுபவித்து வாழுங்கள். மீண்டும் வேறு ஒரு காணொளியில் உங்களுடன் இணைகிறேன். தற்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சவிதா முரளிதர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர். Mahaperiyava சரணம்.